ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாமிர்தம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தில் வரக்கூடிய கிருஷ்ண லீலைகளினுடைய தொடர்ச்சியை பார்த்து கொண்டு வரோம். அதில் 6வது அத்தியாயம் பூத்தனாவை வதம் செய்தல். அதில் நம்ம முன்னாடி பார்த்தது, பூத்தனா வந்து கோகுலத்துக்கு வந்ததுக்கப்புறம் நந்த மகாராஜாருடைய வீட்டுக்கு சென்று கிருஷ்ணரை பார்த்து, கிருஷ்ணர் அவரை பார்ப்பதற்கு விருப்பம் இல்லாமல் பார்த்து கொண்டு எல்லாரும் வந்து அவங்களுடைய வந்து நல்ல ஒரு உயர்ந்த குடும்பத்தில் வந்த பெண் என்று நினைத்து கொண்டு அவருடைய கிருஷ்ணரை கொடுத்த கதையும் நாம் பார்த்தோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அடுத்து கிருஷ்ணரை எடுத்து மடியில வைத்துக்கொண்டு அந்த மடியில அவள் என்ன பண்றார் அப்படின்னா, முதல்ல தன்னுடைய பால் கொடுக்கக்கூடிய இதுல காம்புல விஷத்தை தடவி கொண்டு வந்திருக்கின்றாள். கிருஷ்ணர் தன்னுடைய காம்பில் பால் குடிப்பதற்கு தயாராகும் தருணத்தில் அந்த விஷம் அவருக்கு வாய்க்குள்ள செல்லும், அதனால் அவர் மடிந்து விடுவார் அப்படின்ற எண்ணத்தில் அவள் இந்த அனைத்து விதமான பிளானிங்கோட வந்தாள் அவள். அப்ப கிருஷ்ணர் பார்க்கிறார். கிருஷ்ணருக்கு தெரியுமே, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அவர் வந்து ஹிருதி சன்னி விஷ்டோ, நம்மளுடைய இதயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கார். நாம என்ன செய்தாலும் அவருக்கு நல்லா தெரியும். நாம வந்து சில நேரம் வாழ்க்கையில நல்லதை செய்வோம், தீமையை செய்வோம், தீமையை தெரிந்தே செய்வோம், தீமை அடுத்தவர்களுக்கு இது வந்து தீமையாக இருக்கட்டுமே என்று நினைத்து கொண்டு செய்வோம். இது எல்லாமே அவருக்கு தெரியும். ஏனால் நம்முடைய இதயத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அவர். ஹிருதயந்து சாமி அப்படின்னு சொல்றார். ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதத்துக்கும் தெரிந்து கொண்ட நபர் அவர் தான். அப்ப இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றாள். இது நடந்த விஷயத்துல கிருஷ்ணர் எடுத்து மடியில வைத்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணர் என்ன பண்றார், அவளுடைய இச்சையின் தகுந்த மாதிரி தன்னுடைய பால் குடிப்பதற்காக அது காம்பை நோக்கி செல்கின்றார். சென்றதுக்கு அப்புறம் என்ன பண்றார் அப்படின்னா, அவளுடைய பிராணா, அது இருக்கக்கூடிய அனைத்து உயிரையும் சேர்த்து அவருடைய சக்தியின் இதுவாக எல்லா அவருடைய உயிரையும் சேர்த்து எடுத்து விடுகின்றார். இப்ப பூத்தனாவுக்கு ஒரே எரிச்சல், அவளால் தாங்க முடியல, அவர் இறக்கப் போகின்றாள். அவளுக்கு வந்து மூச்சு பிடிப்பு ஏற்பட்டாச்சு. கத்துகின்றாள், ஐயோ விட்டு விடு விட்டு விடு விட்டு விடு விட்டு விடுன்னு கத்துறாள் அவள். ஐயோ குழந்தை என்னை விட்டு விடு விட்டு விடுன்னு கத்துறாள் அவள். அப்படி கத்த ஆரம்பிக்கும் போது அவளுடைய சொரூபம் தோன்ற ஆரம்பிக்கின்றது. பெரிய ஒரு ராட்சசி என்ன பண்றாள் அப்படின்னா, தன்னுடைய மாய சக்தியின் காரணமாக ஒரு அழகான பெண்மணியை போல் வடிவம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாள் அவள். அப்ப அது என்ன நடந்தது அப்படின்னா, அவர் வந்து தன்னுடைய கத்திக்கொண்டு என்னை விட்டுவிடு கிருஷ்ணா, என்னை விட்டுவிடு விட்டுவிடுன்னு கத்துறாள் அவள். கத்திக்கொண்டு அப்படியே வந்து மேல மேல பெரிய உருவமாக மாறுகின்றது. எவ்வளவு பெரிய உருவமாக மாறுகின்றதுன்னு சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, பாகவதத்துல அவளுடைய உடம்பு மட்டும் 12 மைல்கள் வந்து பெரிதாக இருந்ததுதான். 12 மைல்கள் அவ்வளவு பெரிதாக இருந்தது. அதுல கிருஷ்ணர் இத்தனோண்டு கிருஷ்ணர் 2 நாட்கள் 3 நாட்கள் பிறந்த ஒரு சின்ன குழந்தை மேலே விளையாடி கொண்டிருக்கின்றான். அந்த பெண்மணி இறந்து விட்டாள். அவள் இறக்கும் தருவாயில அப்படி ஒரு பெரிய ஒரு சக்தியின் வெளிப்பாடுல அங்க இருக்கக்கூடிய மரங்கள், செடிகள், அனைத்து விதமான மலைகள் எல்லாம் பீத்து கொண்டு இறந்தாளாம் அவள்.
அவ்வளவு மிகப்பெரிய ஒரு உடம்பு, அந்த உடம்பை எல்லாத்தையும் அழித்து விட்டு இறந்து விடுகின்றாள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப பார்ப்போம், அப்படியே சில நேரம் வந்து ராட்சசிகள் அல்லது தவறு செய்தவர்கள் அவர்களெல்லாம் இறக்கும்போது அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப தகுந்த ஒரு வலி வேதனையில் இறந்து விடுகிறார்கள். அந்த வலி வேதனையில் இறக்கும்போது என்னாகும் அப்படின்னா வாயை பிளந்து கொண்டு அது ரொம்ப பயத்தோட அந்த மாதிரி நிறைய பேர் இறப்பதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே வந்து பூத்தனாவும் இறந்து விடுகின்றாள் அவள். அவளுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் எவ்வாறு இருந்தது அப்படின்ற விஷயத்தை அது வந்து பாகவதம் ரொம்ப அருமையாக சொல்கின்றது. என்ன அப்படின்னா, அவருடைய பற்கள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, நம்மளுடைய நிலத்தை உழுவதற்கு பயன்படுத்துகின்றோம் இல்லையா, அந்த பயன்படுத்தக்கூடிய வஸ்து மாதிரி அவ்வளவு பெரிதாக இருந்ததுதான். அவளுடைய மார்பகம் எப்படி இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய குன்றுகள் மாதிரி இருந்தது. அதுல கிருஷ்ணர் மேலா விளையாடி கொண்டிருக்கின்றார் அவர். அப்புறம் அவருடைய கண் இமை, அந்த கண் இமை எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு பெரிய ஒரு கிணறு போல இருக்கான். அவ்வளோ பெரிய கிணத்துக்குள்ள பார்த்தா அவ்வளோ பெரிய கிணறு, ஆழமான கிணறு போல இருக்கின்றது அப்படின்ற விஷயத்தை பாகவதம் சொல்லுகின்றது. அதே மாதிரி ரெண்டு கைகள் இப்படி பரத்தி அப்படி கீழே விழுந்திருக்காங்க. ரெண்டு கைகளும் வந்து மிகப்பெரிய ஒரு பாலம் போல தோன்றுகின்றதான். பல மைல்கள் போகக்கூடிய பாலம் இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பாலம் போல தோன்றியது அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்ப இறந்து விட்டாச்சு, எல்லாருக்கும் ஒரே வேதனை. யார் இவள், எப்படி வந்தாள், உள்ள வந்து வரும்போது வேற மாதிரி தோன்றினாளே, இப்பொழுது கிருஷ்ணரை கொல்வதற்காக வந்திருக்கின்றாள். அவங்களால சொல்ல முடியல. இன்னும் வந்து மாயசக்தியினுடைய வெளிப்பாடு கிருஷ்ணர் தன்னுடைய சக்தியினால எல்லா கோபியர்களோட மனசையும் எப்படி யோசிக்க வைக்கிறார் அப்படின்னா, இவங்க எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கிருஷ்ணர் ஒரு சின்ன குழந்தை, பாவம் அவளை கொன்று விட்டுப்பாரு, அவர் வந்து முழு முதற் கடவுளாய கிருஷ்ணர் தான் வந்திருக்கின்றார் அப்படின்னு தெரிந்தால் கூட அதை மறக்க வைக்கின்றார். நம்மளுடைய சொன்னேன் இல்லையா, அவர் வந்து ஞானம் அபோகனம் நம்மளுக்கு மறக்க வைப்பதும் அவர் தான் கொடுக்கின்றார். அப்ப எல்லாரையும் மறக்க வச்சுட்டார். அவங்க என்ன பண்றாங்கன்னா, கோபியர்கள்லாம் எப்படி யோசிக்கிறார்கள் அப்படின்னா, இது வந்து கிருஷ்ணர் பாவம், நாராயணனுடைய சக்தி, பகவானுடைய சக்தி, நாம் வணங்கும் தெய்வத்தினுடைய சக்தி, அந்த சக்தியினால் கிருஷ்ணர் பாதுகாக்கப்பட்டு விட்டார். இல்லைன்னா கிருஷ்ணர் இன்னைக்கு இறந்து போயிடுப்பாரு. பாருங்க எவ்வளவு அற்புதமாக நம்மளுடைய வணங்கிய தெய்வங்கள்லாம் நம்மளை கிருஷ்ணரை பாதுகாத்து விட்டது அப்படின்னு எல்லாரும் அந்த தெய்வங்களையும் நாராயணரையும் எல்லா விதமான அவங்க தெரிந்த எல்லா இஷ்ட தேவதைகளையும் வணங்குகின்றார்கள் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம் நம்ம. அதற்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மிகப்பெரிய உடல், இறந்து போன உடல் இருக்கு, அந்த உடலுக்கு கொடுக்க வேண்டிய கடைசி கால வேலைகளையும் செய்து அதை எரித்து விட்டு, அந்த உடலை எரித்து விட்டு அந்த இடத்தை எல்லாம் தூய்மை செய்கிறாங்க. எப்படி தூய்மை செய்கிறாங்க? அதே தான் இன்னைக்கு நம்ம சொல்றோம், அதனுடைய விஷயங்கள் மக்களுக்கு புரிவதில்லை. அதை எப்படி தூய்மை செய்தார்கள் அப்படின்ற விஷயமும் பாகவதத்துல வருது. கோமூத்திரேன ஸ்நாபித்தேவா, கோமூத்திரேன ஸ்நாபித், கோமூத்திரம், இந்த கோமூத்திரம்னு சொல்லக்கூடிய பசுவினுடைய மூத்திரம் நம்மளுடைய வீட்டை சுத்தப்படுத்துவதற்கு உபயோகமாக இருக்கின்றது அப்படின்ற விஷயத்தை 5000 வருஷத்துக்கு முன்னாடியே பாகவதம் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்கின்றது. இன்னைக்கு நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்? கோமூத்திரம்னா என்ன, அது ஆன்டிசெப்டிக்கா, அதுக்கு என்ன சயின்டிபிக் ரியாக்ஷன் ரிசர்ச் என்ன, இதெல்லாம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு பெரிய விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கு.
அன்றைக்கே வந்து சின்ன கிராமத்தில் வாழ்ந்த கோபி காலத்தில் வாழ்ந்த கோபியர்கள் வாழ்ந்த கிராமத்தில் வாழ்ந்த பெண்மணிகளுக்கே தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, வீட்டை சுத்தப்படுத்துவதற்கு, வீட்டில் இருக்கக்கூடிய கிருமிகளை துடைப்பதற்கு, எல்லாத்தையும் துடைத்து எடுப்பதற்கு நமக்கு என்ன தேவை? கோமூத்திரம் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றதை பார்க்கிறோம். அப்புறம் கிருஷ்ணர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவளும் வந்து என்ன யோசிக்கிறாங்க, ஏதோ ஒரு ராட்சசினுடைய கைக்கு போயிட்டு வந்து விட்டாள் கிருஷ்ணர், சின்ன குழந்தை, அவளுக்கு ஏதாவது நோய்கள் வந்துடக்கூடாதே அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரையும் வந்து தகுந்த விதத்தில் வந்து தூய்மைப்படுத்துகின்றார்கள். ஒரு குழந்தையோ அல்லது நம்மளோட உடலையோ எப்படி தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் சாஸ்திரம் நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. எப்படி தூய்மைப்படுத்தணும் நம்மளை? பகவானினுடைய நாமத்தை சொல்லித்தான் தூய்மைப்படுத்த வேண்டும். ஏன்னா பகவான் தான் நமக்கு வந்து எல்லா விதமான ரட்சத்தையும் கொடுக்கின்றார். அதனால தான் 12 நம்ம என்ன பண்றோம், நாம எல்லாம் திருத்தலம் மட்டுக்கிறோம். கேசவாய நமக, நாராயணாய நமக, மாதவாய நமக, கோவிந்தாய நமக, விஷ்ணவே நமக, மதுசூதனாய நமக, திருவிக்கிரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷாய நமக, பத்மநாபாய நமக, தாமோதராய நமக அப்படின்னு பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே நம்ம திலகம் தரித்துக் கொண்டிருக்கோம் ஒவ்வொரு இடத்துலையும். அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் நாம் திலகம் தெளிக்கும் போது, அந்த நாமங்களை சொல்லும் போது, அந்த நாமமாக வரக்கூடிய அந்த கிருஷ்ணருடைய அவருடைய லீலைகள் மூலம் வரக்கூடிய அந்த கிருஷ்ணர் தான் நம்மளை பாதுகாத்துக் கொள்கின்றார். இந்திரியாணி ரிஷிகேஷ, இந்திரியங்களை பாதுகாக்கக்கூடியவர் யார்? ரிஷிகேஷன் இல்லையா? அதுதான் சாஸ்திரத்துல வருது. அப்புறம் பிராணனாம் நாராயணோ, நம்மளை பிராணங்களை பாதுகாக்கக்கூடியவர் யார்? நாராயணர். நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கக்கூடியவர் நபர் யார்? ஸ்வேதா தீபபதி. ஸ்வேதா தீபபதினா ஸ்வேதா தீபத்தில் வாழக்கூடிய வாசுதேவர். அப்புறம் மைண்டு நம்மளுடைய மனசு, மனசை யார் பாதுகாக்கிறா அப்படின்னா யோகேஸ்வரர். யோகேஸ்வரர் பாதுகாக்கிறார் நம்மளுடைய மனசை. அதே மாதிரி நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய நல்ல சிந்தனை, நல்ல அறிவு, அறிவு நல்லா வேணும் அப்படின்னா யார் பாதுகாக்கிறா? பிருஷ்ணி கர்ப்பர். பிருஷ்ணி கர்ப்பர் நம்மளை பாதுகாக்கின்றார் அப்படின்னு ஒவ்வொரு வர்ணனையும் இங்கே வருது. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கோபியர்கள் எல்லாருக்கும் தெரியும் இது. நாம இன்னைக்கு என்ன சொல்றோம், பெரிய பெரிய வேத மந்திரங்கள்லாம் எப்படி இவங்களுக்கெல்லாம் தெரியும், பெண்களுக்கெல்லாம் சொல்லித்தரவில்லை, பெண்களை வந்து படிக்கவே வைக்கவில்லை, பெண்களை சமமாக பாவிக்கவில்லை அப்படின்னு தவறான விஷயங்கள் எவ்வளவோ சொல்லிக் கொண்டிருக்கோம். இன்னைக்கு நம்முடைய நூல்களை பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாம் நமக்கே தெரியாது. யார் நம்மளை பாதுகாக்கின்றார் நமக்கு தெரியுமா? நம்மளை தூங்கும் போது யார் பாதுகாக்கிறா? மாதவன் பாதுகாக்கின்றார். நாம் விளையாடும் போது நம்மளை யார் பாதுகாக்கின்றா? கோவிந்தன் பாதுகாக்கின்றான். நாம் நடக்கும் போது யார் நம்மளை பாதுகாக்கின்றா? வைகுண்டபதி பாதுகாக்கின்றான். இது எல்லாம் யாருக்கு தெரிஞ்சிருக்கு? அந்த கோபியர்கள், இடைச்சிறுவர்கள், இடை பெண்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அவர்கள் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு மந்திரங்களையும் சொல்லி, இந்த குழந்தை இனிமே விளையாடப் போகின்றான், கோவிந்தா நீதான் பாதுகாக்க வேண்டும். இந்த குழந்தை இனிமே நடக்கப் போகின்றான், ஸ்வேதாதீபதியை நீதான் பாதுகாக்க வேண்டும். அப்ப உட்காரும் போது யார் பாதுகாக்க போறா? நாராயணன் பாதுகாக்க போறான். எல்லா விதமான தீய சக்தியிலிருந்தும் யார் என்னை பாதுகாக்க போன்றா? யக்ஞ புக் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவானுடைய இன்னொரு ரூபம் பாதுகாக்கப்படுகின்றது. அப்ப சர்வே நாசயந்திஸ்தே விஷ்ணுர் நாம கிரகணேசே, சர்வே எல்லா விதமான விஷயங்களையும் அழிப்பதற்கு விஷ்ணு நாமங்களே போகும். விஷ்ணு நாமங்கள் இருக்கக்கூடிய சக்தியை நாம வந்து உணர வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் நாம இன்னைக்கு என்ன பண்றோம், இந்த ரூபத்தின் மூலியமா பார்க்கிறோம்.
அதே தான் அந்த காலத்தில் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீட்டில் வந்து கிரகஸ்தர்கள் ஒரு கிருஷ்ண விக்கிரகத்தை வச்சிருந்தாங்க. நம்ம இன்னைக்கு சொல்கிற ஷாலிகிராம ரூபம். அப்போ அந்த ஷாலிகிராம ரூபத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எல்லா விதமான விஷயங்களையும் நாம் என்ன பண்றோம், அந்த ஷாலிகிராம ரூபத்திற்கு தகுந்த மரியாதை எப்படி கொடுக்குறோம், விஷ்ணுவிற்கு கொடுப்பதை போல் கொடுக்கின்றோம். அப்போ அந்த ரூபம் அது நமக்காக வந்திருக்கின்ற ரூபம். அப்ப என்ன பண்றார், அந்த ரூபத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும், எப்படி நாம் வணங்க வேண்டும்ன்ற விஷயத்தையும் இதன் மூலியமா நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த இதில் வாழ்ந்த கூட எல்லா கோபியர்களுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நுட்பமாக தெரிந்திருந்தது. அவர்களுக்கும் இந்த விஷயம் புரிந்திருந்தது. அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் இதை கடைபிடித்தார்கள்ன்ற விஷயத்தை நாம இந்த பாகவத புராணத்தில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் மூலியமா புரிஞ்சுக்கிறோம். கடைசியாக நந்த மகாராஜர் யோசிக்க ஆரம்பிக்கின்றார். வசுதேவர் சொன்னது ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கின்றதோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் வருகின்றது. சரியாகத்தான் சொன்னார் அவர். ஒவ்வொரு விதமாக வெவ்வேறு விதமான அரக்கர்கள் வரப்போகின்றார்கள், உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்க போகின்றார்கள். அவருடைய சிந்தனையே எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நாம வந்து எப்படி வந்து உங்களுடைய நிம்மதியை கெடுப்பதற்காக தான் வரப்போகின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். ஆனாலும் இவர்களுக்கெல்லாம் எந்த விதமான குறைபாடும் கிடையாது. ஏன் கிருஷ்ணர் இருக்காரங்க. ஸ்வல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய திராயத்தோ மகத்தோ பயாத். பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றார், ஸ்வல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய, ஏதோ கொஞ்சம் தர்மத்தை பண்ணு, எனக்காக பண்ணு, நான் என்ன பண்ணுவேன், திராயத்தோ மகத்தோ பயாத், நான் வந்து மிகப்பெரிய பயத்தையும் போக்குகின்றேன். கோபியர்களுக்கு எந்த பயமும் இல்லை, நந்தகோபாலனுக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்? கிருஷ்ணரே இருக்கின்றார். கிருஷ்ணர் ரக்ஷித் விஸ்வாசோ, கிருஷ்ணர் நம்மளை ரட்சிப்பார் அப்படின்ற விஸ்வாசம் நமக்கு வேண்டும் அப்படின்ற விஷயத்தை ஸ்ரீமத் பாகவத புராணம் நமக்கு ரொம்ப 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 தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இந்த 6வது அத்தியாயம் பூத்தனாவதம் அப்படின்ற தலைப்பில் இந்த பூத்தனாயுடைய லீலையை நாம் எல்லாம் கேட்டோம். பூத்தனாவினுடைய வதம் பார்த்தோம். கிருஷ்ணர் எப்படி அவளை வதம் செய்தார்ன்ற விஷயத்தையும் பார்த்தோம். அப்ப சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜர்கிட்ட சொல்றார், இந்த முதல் லீலையை கேட்டோன்னே என்ன சொல்றார் அப்படின்னா, யார் ஒருத்தன் இந்த பூத்தனாவினுடைய வதம் அந்த விஷயத்தை லீலையை கேட்கின்றானோ அவன் வந்து மோட்சத்வாரம் அபாவிர்த்தம், அவனுக்கு மோட்சத்வாரம் முன்னே திறக்கின்றது அப்படின்ற விஷயத்தை சொல்கின்றார் அவர். எத் ஏதத் புருத்தா பூத்தனா மோட்சம், இந்த பூத்தனாவிற்கே மோட்சம் கிடைச்சதான். கிருஷ்ணருடைய கருணை இப்படி பார்ப்போம், நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். ஒவ்வொரு அரக்கர்களையும் கொல்ல கொல்ல கிருஷ்ணர் என்ன பண்றார், அவர்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கின்றார். பின்னாடி ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் என்னுடைய கொல்ல வந்த ஒரு அரக்கிக்கு ஏன் மோட்சம் கொடுக்கணும், ஏன் மோட்சம் கொடுக்கின்றார் கிருஷ்ணர் அப்படின்னா, என்னுடைய தாயாக வந்து விட்டாள், என்னுடைய தாயுடைய பாவனையில் வந்து விட்டாள், அவளை எப்படி நான் வந்து மோட்சம் கொடுக்காமல் இருப்பேன்? அப்ப யோசிச்சு பாருங்க, அவ்வளவு கருணையின் கடல் கிருஷ்ணர். அந்த கருணையின் கடல் காரணமாக என்ன பண்றார், பூத்தனாவுக்கே மோட்சம் கொடுக்கின்றார் அவர். அப்ப இந்த பாக்கியத்தை பூத்தனா மோட்சம் அத்புதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அத்புதம்னா ரொம்ப அற்புதமான இந்த மோட்சணத்தை யார் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, சுண்மையா ஸ்ரத்தையா விக்தா, யார் ஒரு யுக்தா, ஒரு ஸ்ரத்தையான யுக்தன் ஒருத்தன் வந்து கேட்கிறான், இந்த லீலையை கேட்கின்றான் அப்படின்னா அவனுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கோவிந்தே லபதே பரம், அவனுக்கு கோவிந்தனே கிடைப்பார். கோவிந்த லபதே பரம், அவனுக்கு வந்து எல்லாவற்றுக்கும் உத்தமராகிய கோவிந்தன் அவர்களுக்கே கிடைப்பார்கள் அப்படின்ற விஷயத்தை, அந்த ஒரு கருணையை, அந்த அனுகிரகத்தை யார் தரா? நமக்கு எல்லாருக்கும் சுகதேவ கோஸ்வாமி நமக்கு தரார். அப்போ ரொம்ப அற்புதமான இந்த பூத்தனா வதத்தை நாம் தினமும் கேட்கலாம், படிக்கலாம். ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய இந்த 10வது ஸ்கந்தத்தில் 6வது அத்தியாயத்தை படித்து தெரிந்து கொண்டு நமது குழந்தைகளுக்கும் எடுத்துச் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா.